சட்டுன்னு சுலபமாக sweetcorn எப்படி உரிக்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா தோலை உரித்து எடுத்துக்கணும். இதுக்கு வந்து ரொம்ப பிஞ்சான சோளம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் முத்தலாக இருக்கணும். அப்போ தான் நம்ம உரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஒரு 5 டு 6 மணி நேரம் வைக்கணும். ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. வச்சதுக்கப்புறம் ஹார்ட் ஆகிடும். ஹார்ட் ஆனதுக்கப்புறம் இதே மாதிரி நம்ம ஒரு 2 லேயர் உதுத்துடணும். அது உதுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக நமக்கு sweetcorn உரிக்க வருதுன்னு பாருங்கள். இதே மாதிரி எவ்வளோ ஸ்வீட் கார்னாக இருந்தாலும் நீங்கள் 5 நிமிஷத்தில் டக்குன்னு முடிச்சிடலாம். இதில் உங்களுக்கு வேஸ்டேஜே வராது. எவ்வளோ நல்லா ஃபுல்லாக எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நான் கத்தி வச்சு எடுத்தது எவ்வளோ வேஸ்ட்டாக இருக்குது, அது எவ்வளோ இதாக இருக்குது, உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? ஸோ கொதிக்கிற தண்ணியில் நம்ம சோளம் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி இதை மாதிரி எடுத்துக்கணுங்க. அதை நல்லா ஆற விட்டு நல்லா ஆறினோன்னே ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை ஒரு கிளாத் வச்சு இதை மாதிரி நம்ம ஈரத்தெல்லாம் உறிஞ்சி எடுத்துடணும். எடுத்ததுக்கு அப்புறமேல நம்ம ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம்.